Hi dears, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா கோதுமை வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் செய்ய இந்த கப்பில் ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். மாவு சேர்த்த பிறகு இது கூட ஒன் டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒன் டேபிள் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்த பிறகு இது கூட ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கையில் போட்டு கொஞ்சம் தேய்ச்சிட்டு சேர்த்துக்குங்க, நல்லா மணமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது கூட ஒரு கால் டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம். ஓமம் அதே மாதிரி தாங்க, கையில் போட்டு இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சிட்டு சேர்த்துக்குங்க. பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் நல்லா மணமாக இருக்குங்க. ஓமம் சேர்த்த பிறகு இது கூட உங்கள்கிட்ட கஸ்தூரி மேத்தி இருந்ததுன்னா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. இதையும் நம்ம வந்து இப்போ கையில் நல்லா அப்படி தேய்ச்சிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒன் டேபிள் ஸ்பூன் கருப்பு எள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கருப்பு எள் இல்லைன்னா வெள்ளை எள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒன் டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயிலை நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழகாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் ஸ்லாப் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் தொடச்சி விட்டுட்டுங்க. இதில் இந்த மாதிரி மாவு கொஞ்சமாக தூவிட்டு நம்ம பிசைஞ்ச சப்பாத்தி மாவு இருக்கு இல்லைங்களா, இது இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒன் மினிட் மட்டும் இந்த மாதிரி நல்லா இழுத்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா இழுத்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஒன் மினிட் மட்டும் பண்ணால் போதுங்க. இந்த மாதிரி நம்ம இழுத்து பிசையும் போது ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வருங்க. அதுக்காக நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் இழுத்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒன் மினிட் மட்டும் நம்ம மாவை இழுத்து பிசைனா போதுங்க. நம்ம இந்த மாதிரி இழுத்து பிசைஞ்ச பிறகு நம்ம எப்போவுமே சப்பாத்திக்கு மாவு தேய்ப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து பிசைஞ்ச மாவை வந்து இந்த மாதிரி ரெண்டு உருண்டையாக பிரித்து எடுத்துட்டேன். நம்ம எப்பவும் போல் இப்போ நம்ம சப்பாத்தி மாவு தேய்ப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி ரெண்டு பக்கம் மாவு தூவி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடும் மாவு தடவி நல்லா பெருசாக உருட்டிக்கோங்க.
பாருங்கள், நான் இந்த மாதிரி நல்லா அழகாக தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இதோட திக்னஸ் பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்திக்கு மாவு தேய்ப்போம் இல்லைங்களா, அந்த திக்னஸ் இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு வச்சுருக்கிறத தோசைக்கல்ல ஒரு தேர்ட்டி செகண்ட் மட்டும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம தேய்ச்சதை இதில் போட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரு தேர்ட்டி செகண்ட் குக் பண்ணால் போதும். தோசைக்கல் போட்டதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா அதிக நேரம் குக் பண்ணக்கூடாது, தேர்ட்டி செகண்ட் குக் பண்ணால் போதும். அதிக நேரம் குக் பண்ணக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் மட்டும்தான் குக் பண்ணணும். பாருங்க, இப்போ நல்லா அழகாக குக்காகி வந்திருக்கு. நம்ம எடுத்துடலாம். ரொம்ப நேரம் குக் பண்ணாதீங்க, தேர்ட்டி செகண்ட் மட்டும் குக் பண்ணால் போதுங்க. இப்போ நம்ம குக் பண்ணதை நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்ச ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ண போகிறேன். பாருங்கள், நாங்கள் இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இதை இப்போ குட்டி குட்டி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. பாருங்க, நான் இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கிறத எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறத எண்ணெயில் போட்டுக்கலாம். போடும்போது நல்லா ஆயில் ஹீட் ஆகிற மாதிரி பார்த்துக்குங்க.
எண்ணெயில் போட்ட பிறகு மிதமான தீயில வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்ட உடனே திருப்பி விட வேண்டாம். போட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் திருப்பி விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயோட பபுள்ஸ்லாம் அடங்கி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயோட பபுள்ஸ்லாம் அடங்கி கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்துடலாங்க. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. உங்களுக்கு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு சவுண்டு கேட்கும் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்ட்டு. பாருங்கள், அவ்வளோதாங்க. வீட்டில் கோதுமை மாவு இருந்தால் ஒரு பத்தே நிமிஷம் தாங்க சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாங்க. நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.